ஹலோ, ஆ சொல்லுமா. ஆ நல்லா இருக்கேம்மா. ஆ நல்லா இருக்கேம்மா. 2000 பணமா? ஆ சரிம்மா, நான் அனுப்பி விட்றேன். சரி, ஆ சரி வச்சிடுறேன். ஆ சரி பார்த்து. ஆ அம்மா 2000 பணம் கேட்குறாங்க, என்ன பண்ண, அனுப்பி விட்டுமா?
கேட்டேன்டா, நீ ஃபோன் பேசிட்டு இருக்கும் போதே கேட்டேன். 2000மா? ஆல்ரெடி இந்த மாச பட்ஜெட் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட நிறைய போயிடுச்சுடா. 2000 கொடுக்கறதெல்லாம் ரொம்ப கஷ்டம்டா. அண்ணா 2 பேர் இருக்காங்கல்ல, அவங்கள இந்த மாசம் 2000 கொடுக்க சொல்லு, நம்ம அடுத்த மாசம் கொடுத்துக்கலாம் சரியா? எனக்கு தெரியாம பணம் அனுப்புனேன்னு தெரிஞ்சது கொன்றுவோம் நான்.
1 hour later.
Hello சொல்லுங்கப்பா. நான் நல்லா இருக்கேன்ப்பா, நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரிப்பா. சொல்லுங்கப்பா, என்ன விஷயம்? 5000மாப்பா? சரிங்கப்பா, அனுப்பி வச்சிடுறேன். அனுப்பிட்டு உங்களுக்கு கால் பண்ணி சொல்லிடுறேன். சரிப்பா சரிப்பா, வச்சிரு. ஐயோ, இவர்கிட்ட வேற கேட்கணுமே, என்ன பண்றதுன்னு தெரியலையே, பாத்துக்கலாம்.
எங்கள் அம்மா வேற பணம் கேட்குறாங்க, இவ வேற அனுப்பக்கூடாதுங்கிறா. நம்ம என்ன பண்ணுறது இப்போ? ஐயோ, இந்த கல்யாணம் இந்த பொண்ணுக்கு கோபப்படுற பாரு. அடே
டேய், ஒன்றும் இல்லை, அப்பா கால் பண்ணாங்க, ஒரு 5000 பணம் அர்ஜென்ட்டா வேணுமா, உடனே அனுப்பி வைக்க சொன்னாங்க. அதான் உன்கிட்ட கேட்கலான்னு வந்தேன். வாடா.
என்னடி சொல்ற?
டேய், எனக்கு தெரியும், நீ எதுவுமே சொல்ல வேணாம். உன் மனசு ரொம்ப தங்கமான மனசு, எனக்கு தெரியும்டா உன் நல்ல மனசை பத்தி. நான் அனுப்பிடுறேன்டா, நீ ஒண்ணும் கவலைப்படாத, உடனே அனுப்பி வச்சிடுறேன் சரியா? ரொம்ப தேங்க்ஸ்டா. அனுப்பி வச்சிடுறேன் சரியா? உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும், நீ ஒண்ணும் கவலைப்படாத, நான் அனுப்பி வச்சிடுறேன் சரியா? நான் அனுப்பி வச்சிடுறேன் சரியா? தேங்க்ஸ்டா.
அடி பாவி, ஏண்டி எங்கள் அம்மா ஒரு 2000 பணம் கேட்டாங்க, அதுக்கு அந்த செலவு இந்த செலவுன்னு சொன்னா இப்போ அவங்க அப்பா யாருன்னு கேட்டோன்னே உடனே அனுப்புறேன்ட்டு போகிறான். இவரெல்லாம் என்ன சொல்றது?
Women.